வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இது நம்ம நாகம்மாள் கோவிலும் ஸ்ரீ நாகலட்சுமி வாராகி அம்மன் கோவிலும் கட்டி கும்பாபிஷேகம் செய்ய போவதற்குண்டான பூமி பூஜை தான். இந்த பூமி பூஜை மிகவும் சிறப்பான ஒரு நாளான தைப்பூசத்தன்று நடைபெற்றுகிறது. இந்த பூமி பூஜை. இந்த பூமி பூஜையில் நான் உங்களோட பகிர்ந்துக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு எனக்கு மகிழ்ச்சி கொடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம்தான். எத்தனை ஊர் இருக்கோ தேனி மாவட்டத்தில், அத்தனை ஊர்ல இருந்தும் மக்கள் கூட்டம். ஒரு பூமி பூஜை அப்படிங்கிறது ஒரு ஊர்க்காரங்கன்னா அந்த ஊர்ல இருந்து பெரியவங்க 10 பேர், தாய்மார்கள் 10 பேர் இப்படி வந்து பூமி பூஜை நடத்துறதை பார்த்துருப்போம். ஆனால் எத்தனை ஊர் இருக்கோ அத்தனை ஊர்ல இருந்தும் மக்கள் வந்து இந்த வேகாத வெயில்லையும் காத்திருந்து இந்த பூமி பூஜையில் அத்தனை பேருமே நாங்கள் பூஜை பண்ணுவோம்னு சொல்லி உட்காந்து எவ்வளவு நேரமானாலும் பரவாயில்லைன்னு சொல்லி சாப்பிடாம கொள்ளாம இந்த பூஜையை சின்ன பிள்ளையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் அத்தனை பேரும் மன மகிழ்ச்சியோடு ரொம்ப ஒரு என்ன சொல்றதுன்னு தெரியல. எனக்கு என்னவோ இங்க அமர்ந்திருந்த அத்தனை பேரையுமே பார்க்கும்போது வானுலகத்திலிருந்து தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் வந்து இந்த நாக தெய்வத்திற்கும் சேனாதிபதியான வாராகி தாய்க்கும் கோவில் எழுப்ப வந்து உயிரோட்டமா அத்தனை பேரும் உட்கார்ந்தது போலதான் எனக்கு இந்த அருளாசியை நான் பெற்றுக்கிட்டேன். அத்தனை பேரினுடைய ஆசீர்வாதமும் முழுமையாக எனக்கு கிடைச்சது. ரொம்ப பேரானந்தமா இருந்தது. வெயில பொருட்படுத்தாம சாப்பிடாம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி இந்த பூஜையை அத்தனை பேரும் செய்ததுல எனக்கு பெரும் மகிழ்ச்சி. நீங்களும் இந்த பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் ஆசீர்வாதம் பண்ணணும். இந்த கோவில் வேகமாக எழும்பி சிறப்பான திருவிழாவும் கும்பாபிஷேகமும் சேர்ந்து நடைபெறணும். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்த பெரும் திருவிழாவில் கலந்து கொள்ளணும் என்ற ஒரு கோரிக்கையோடும் வேண்டுகோளோடும் இந்த பதிவினை உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். முழுமையாக பாருங்க. நீங்களும் இந்த பூமி பூஜை செய்து எனக்கு ஆசிர்வதிக்கப்பட்ட ஒரு சந்தோஷத்தை நானும் உணர்றேன். நீங்களும் முழுமையாக இந்த வீடியோ காணொலியை பார்த்து உணரணும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி. தொடர்ந்து வீடியோ பதிவை பாருங்க.
இப்ப புதுசா வந்த பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன நடக்குதுன்னு தெரியாம உட்காந்துருப்பீங்க வெயில்ல. அம்மாவுக்கு கோயில் கட்டுறதுக்காக இன்னைக்கு பூமி பூஜை நடக்குது. அதனால தான் கொஞ்சம் லேட்டு. சரியா? இப்போ பூமி பூஜை முடிச்சுட்டு அம்மாவுக்கு தீபாராதனை காமிச்சிடலாம். சரியா? கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. ஏன்னா பிரிச்சுட்டோம் வேலைக்காக. வெயில் அடிக்குது. அடுத்து நம்ம சிறப்பாக கட்டுவோம். என்ன
இங்கிட்டு எடுத்தா அப்படி போ. இல்லை, அப்படியே.
மக்கள் என்ன செய்யணும்னா, ஆமாப்பா, இப்போ நான் பூஜை முடிச்சுட்டு ஒரு 9 பேர் கணக்குக்கு நாங்கள் செங்கல் எடுத்து இதில் வச்சுருவோம். 9 பேர் செங்கல் எடுத்து வைப்போம். அதுக்கு முன்னாடி செங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த 3 குடம் தண்ணிக்கு ஆள் வந்து சொல்லிட்டியாப்பா, இந்த 3 குடம் தண்ணி வந்து அவங்க ஊற்றுவாங்க. பூஜை முடிச்ச உடனே ஊற்றி முடிச்ச உடனே நீங்கள் எல்லாருமே வந்து சும்மா பார்க்குறேன். நீங்கள் எல்லாரும் மனசார அம்மாவுக்கு சூடம் காமிச்சு கோயில் நல்லா இருக்கணும், நல்லா வேகமாக கட்டி முடிக்கணும்னு கும்பிடுங்க. அவ்வளவுதான். சரியா?
இந்த காணிக்கை எதுவும் போடணும்.
ஆமாம், நீங்கள் காணிக்கை போடுறது 5 ரூபாய் 1 ரூபாய், அது வந்து பூமிக்காக. அதனால சில்லறைங்கிறத பூமியில போடுங்க, அது பூமியிலேயே இருக்கும். மற்றபடி கோயிலுக்குன்னு கொடுக்கறது நீங்கள் மனசார கொடுக்க விருப்பம் இருந்தால் யார்ட்டையும் கட்டாயப்படுத்தலை. அப்படி இருந்தால் இந்த பையன்கிட்ட ரசீது போட்டு வாங்கி நீங்கள் கொடுங்க. அம்மாவுக்கு 10 ரூபாய் கொடுத்தா கூட நான் வாங்கிக்குவேன். சரியா?
அந்த காணிக்கை எப்போ போடணும்?
இப்போ பூஜை சூடம் காமிக்கிறாங்கல்லப்பா, அவங்க அவங்களோட காணிக்கை அந்த பூமிக்காக ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய் அவங்க இஷ்டப்பட்டது காய் நான் வந்து உள்ளே போட்டுருவேன். அது வந்து மூடிடுவோம்.
நோட்டு போடாம.
அவங்க அவங்க சூடம் காமிக்கிற போது அப்ப காணிக்கை போட்டு இந்த சூடம் காமிச்சு சாமி கும்பிடுங்க.
ஆமாம்,
இருக்கட்டும், என்ன?
அம்மா ஓம் சக்தி நாகசக்தி சொல்லுங்கம்மா.
தள்ளிக்கோங்க தள்ளிக்கோங்க. ஐயோ.
அக்காட்ட கொடுங்க, கை கேட்கல, அக்காட்ட கொடுங்க.
தெரியுது, நான்
நல்லா பிடிச்சி தண்ணி
பெல்ல ஒரு தடி அந்த
தெரியுது எடுறோம் நல்லா. எல்லாரும் எடுங்க.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அது ஏறுங்கம்மா, மற்றவங்க ஏறுங்க. முன்ன அம்மா பூஜை முடியட்டும். அப்புறம் லாஸ்ட்டாக எல்லாரும்.
சொல்லுங்க.
வெத்தலை மட்டும் ஒன்று வேணுங்க, டக்குன்னு பார்த்து.
தட்டில் இருந்துச்சு எனக்கு.
சும்மா எச்சா நிறைய போடக்கூடாதுப்பா. 1 ரூபா 2 ரூபா இப்படிதான் போடுங்க. இந்த ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் சைலண்ட்ல போடுங்க செல்ல.
பூ ஒரு பூ போடுங்க மாமா, 4 தடவை.
ஆமா, எல்லாரும் போடணும்ல. நேர பாதை விட்டு நில்லுங்கன்னு சொல்லியிருக்கேன். எப்பயுமே அம்மாவுக்கு நேர பாதையை விட்டு நில்லுங்க. இந்த சைடு இந்த சைடு மட்டும் நில்லுங்க.
நம்ம இருப்போம் நிறைய அப்படியே வரிசையா நிறைய வருவாங்க. நம்ம கல் எடுத்து வச்சிருவோம். ஐயா எங்க ஒரு செங்கல் மட்டும்
ஐயா வாங்க.
கொஞ்சம் வழி விட்டா அவங்க போய் சாமி கரெக்டாக இருக்கும்.
நம்ம அந்த
3 பானை எடுத்தவங்க, தீர்த்த பானை எடுத்தவங்க ஒவ்வொரு கல் எடுத்து.
ஐயா நீங்க எந்த திசை பார்த்து நிக்கணும்னு நின்னுக்கங்க. அவங்க கொடுக்க
அம்மா இங்க கல் எடுத்து
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி,
எங்க அப்பா?
ஓம் சக்தி.
நாகசக்தி, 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 நாகசக்தி,
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
நாகசக்தி,
ஓம் சக்தி,
நாகசக்தி, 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 நாகசக்தி,
யாரும் தள்ளி விடாதீங்க.
அப்புறம் உள்ள போனா அப்புறம்
எல்லாரும் போடணும். ஒருத்தருமே வாயை திறக்க மாட்டாங்க. ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
நாகசக்தி.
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 ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
நாகசக்தி.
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 ஓம் சக்தி.
நாகசக்தி. நாகசக்தி. நாகசக்தி.
நாகசக்தி. நாகசக்தி. நாகசக்தி. நாகசக்தி. நாகசக்தி.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
அம்மா, பின்னாடி இருக்கிறவங்க அந்த அம்மாவை தள்ளி விட்டுறாதீங்க. கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. எல்லாருமே காமிங்க.
அந்த உள்ள அவங்க போறது தான் ஃபஸ்ட்டு நின்று ஏரியா.
ஓம் சக்தி.
அக்கா, சரியாக்கா?
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
நீ சாமி கும்பிட்டியா? காணிக்கை விட்டியா?
ஓம் சக்தி.
அம்மா.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தியே. ஓம் சக்தியே. ஓம் சக்தியே. ஓம் சக்தியே. ஓம் சக்தியே. ஓம் சக்தியே. ஓம் சக்தியே.
அங்கே எடுக்கக்கூடாது, உள்ள எடுக்கக்கூடாது, இங்கிட்டு தான் எடுக்கணும்.
ஓம் சக்தியே. ஓம் சக்தியே. ஓம் சக்தியே.
இந்த உங்க அப்பா வளைச்சு வளைச்சு எடு. மஞ்சள் சட்டையில் மங்களகரமாக இருக்காரு.
ஓம் சக்தியே. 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 ஓம் சக்தியே.
அடிக்கடி இந்த இது தட்டினா போட்டால் போதும்.